மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது என்பது என்ன செய்து எந்த விழாக்களுக்கு போனாலும் பாராட்டப்படுபவர்களை பாராட்டுபவர்களை ஒரு சிறப்பானவர்களை வாழ்த்துங்கள் பாராட்டுங்கள் கைத்தட்டுங்கள் கைத்தட்டுவது நிறைய சொல்லியிருக்காங்க ஆரோக்கியமா ரத்தம் ஓடும் ஆயுசு பெருகும் நல்லா பசிக்கும் இது வேற நம்ம துணை பொதுமையாளர் கல்வித்துறை அவர்கள் வேற டீ கடையில் எல்லாம் ஃப்ரீன்ட்டாங்க ஸோ நல்லா கை தட்டினீங்கன்னா அங்கே ரெண்டு டீ மூணு டீ நாலு பிஸ்கட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகலாம் நீங்கள் ரெடியா ஆ நன்றி திருக்குறள் அந்தாதியை சார் மைக்கு சார் இரண்டு அல்லது மூன்று மைக்குகள் கொடுங்க ஜவஹர் பள்ளியினுடைய மாணவர்கள் திரு கமலேஷ் அவர்களுடைய தலைமையில் இந்த திருக்குறள் அந்தாதி இங்கே நடத்த இருக்கிறார்கள் இந்த மாணவர்கள் அதனுடைய நெறியாளர் கமலேஷ் இவங்க தமிழக ஆளுநர் அவர்களிடம் திருக்குறள் சிறப்பு நிகழ்வுக்காக திருக்குறளை பற்றிய அதிக புரிதலுக்காக ரொக்க பரிசோடு பாராட்டு சான்று பெற்ற ஒரு சிறப்பான மாணவர்கள் சமீபத்தில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இவர்களுக்கு ரொக்க பரிசும் பாராட்டு பத்திரமும் வழங்கி இருக்கிறார்கள் இப்படி மாவட்ட மாநில அளவில் பாராட்டு பெற்ற மாணவர்கள் இங்கே நம்முள்ளே நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் பெரிய மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு ஒரு பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சிடலாமா நன்றி நீங்க தூங்கலாம் प्रेस्टाप्ट आउड़ पोड़ो तुलाइब

அப்படின்னா என்ன எதுவும் அபிராமி கடைசி எழுத்துல தொடங்கும் அதே மாதிரி அந்தாதி அப்படின்னா ஒரு திருக்குறளை சொல்லி அதோட கடைசி சொல் அதாவது அந்த சீயர்ல இருக்கிற எழுத்துக்கள் எது அடுத்த திருக்குறள் தொடங்கும் அதான் திருக்குறள் அந்தாதி இப்போ நம்ம முன்னாடி இதுல வந்து யாரெல்லாம் பங்கு பெறறாங்களோ என்னோட நண்பர்கள் யாரெல்லாம் பார்க்கலாம்

நிலம் நீ பிரீத்திகா உங்களுக்கான எழுத்து நீ இல்லாதவற்றை நிலையிலே என்று வரும் உள்ளறிவாண்மை கடை கடை க ராஜகோபாலன் உங்களுக்கான எழுத்து க கற்கா கசடரா கற்போவை கற்றப்பில் நிற்காதற்கு தக தக மீண்டும் க நட்ராஜன் உங்களுக்கான எழுத்து க கண்ணின்று கண்ணார சொல்லினும் சொல்ல முன்னின்று பின்னோக்கா சொல் சொல் சோ சோ ரேஷ்வர் உங்களுக்கான எழுத்து குரில் சோ சொல்லுக சொல்லை பயனுடைய சொல்லற்க சொல்லி பயனா சொல் மீண்டும் சோ ராஜகோபாலன் உங்களுக்கான அழைத்து சோ சோ கோட்டம் இல்லது சப்பம் ஒரு துளியா உட்கோட்டம் இன்மை பெரியின் பெரியின் பே பிரீதிகா உங்களுக்கான அழைத்து பே பெச்சான் பெரும் பெறவர் பெண்டில் பெரிஞ்சிரப்பு புத்தேலில் வாழும் உலகு உலகு கு நடராஜன் குரில் கு குணமேனும் குன்றேரி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அரிது து ரேஷ்வரன் குரில் து துப்பாக்க துப்பாய துப்பாக்கி துப்பாக்க துப்பாய தூ மழை தூ மழை ம

உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் கொல் எனும் சொல் சோ நடராஜன் குறில் சோ சொல்ல பயன்படுவா சான்றோர் வரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் கீழ் கீ ரேஷ்வந்த் உங்களுக்கான எழுத்து குறில் கீ நெடில் கீ நெடில் கீ கீழ குரல் இல்ல கொல்ல பயன்படும் கீழ் படும்

நிறைவு செய்வதற்கு முன்னாடி தமிழ் சொற்பொழிவால நம்ம நெகிழ வைத்த அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எங்களை பரிந்துரை செய்த தாமரைச் செழி நெய்யாவிற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்